அடுத்ததாக நமது எட்டாம் வகுப்பு மாணவர்கள் மேடைக்கு வருகிறார்கள். இவர்கள் எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய யானை டாக்டர் என்ற அற்புதமான குறுநாவலை படித்து அவர்கள் உணர்ந்த விஷயங்களை ஒரு கலந்து கலந்துரையாடல் மூலம் நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள். அவர்களை பலத்த கரகோஷங்களுடன் வரவேற்போம்.
வணக்கம். இவங்க எங்கள் பசங்க. அவங்க வ விவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை பற்றின சின்னதான ஒரு அறிமுகம் தர விரும்புகிறேன். இது யானை டாக்டர்னு ஒரு உண்மையான மனுஷனை பற்றின கதை. காட்டு யானைகளுக்கு மயக்க ஊசி போடாமலே வெறும் அன்பால வைத்தியம் பார்க்கறது தான் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். கதையில் என்ன நடக்குதுன்னா, ஜாலியாக டூர் போகிறவங்க வீசின ஒரு சின்ன கண்ணாடி பாட்டில் வந்து ஒரு பெரிய யானையோட வாழ்க்கையே புரட்டி போட்டிருக்கு. காலில் அடிபட்டு புழு வச்சு அது படுற பாட்டை பார்க்கவே முடியாது. ஆனால் அந்த அடிபட்டு புழு வச்ச வழியிலையும் டாக்டர் சொல்றத கேட்டு அந்த யானை குழந்தை மாதிரி சமத்தா நிற்கும் பாருங்க, அதுதான் சிலுக்கு வைக்கிற இடம். மனுஷங்க பண்ற சின்ன தப்பையும் விலங்குகள் நம்ம மேல வச்சிருக்கிற பெரிய நம்பிக்கையும் இந்த கதை நமக்கு உணர்த்தும். இந்த புத்தகத்தை பற்றி எங்கள் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு குழுவா விவாதிக்க போறாங்க.
பொங்கல் விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய யானை டாக்டர் என்ற கதையை பற்றி வினா விடை வடியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம்.
இனியா, யானை டாக்டர் என்ற தலைப்புக்கு இந்த கதை எப்படி பொருத்து பொருத்தமாக இருக்கிறது?
இக்கதையின் எழுத்தாளர் ஜெயமோகன் மருத்துவர் கே உடன் சேர்ந்து யானைகளுக்கு நலம் பார்க்க பயணித்த அனுபவங்களை பற்றி எழுதியுள்ளார். இதனால் யானை டாக்டர் என்ற தலைப்பு இக்கதைக்கு பொரு பொருந்துகிறது. இதில் உள்ள முக்கிய கதாபாத்திரங்கள் மருத்துவர் கே என்ற மருத்துவர் வி. கிருஷ்ணமூர்த்தி, ஜெயமோகன் மற்றும் யானைகள் ஆகும்.
எழுத்தாளர் ஜெயமோகன் வர்ணித்த விதம் ரொம்ப அழகாக இருந்ததுல. அது இந்த கதையோட உணர்வுகளை எப்படி மாற்றியது?
எழுத்தாளர் ஜெயமோகன் மருத்துவர் கிருஷ்ணமூர்த்திக்கும் யானைக்கும் உள்ள புரிதலை அழகாக எழுதியுள்ளார். அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் படிப்பவர்கள் பணி படிப்பவர்களின் மனதுக்குள் இன்பமும் ஆச்சரியமும் ஏற்படுகிறது.
அந்த யானைக்கு காட்டில் எப்படி அடிபட்டது?
அந்த யானைக்கு மனிதர்களால் தான் காயமானது. காட்டுக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் சாப்பிட்டு போட்ட குப்பைகள் யானைகளை மற்றும் பல விலங்குகளை காயப்படுத்துகிறது. அன்று மருத்துவர் கே அவரோட குழுவுடன் சரியான நேரத்தில் சென்றதால தான் அந்த யானையை காப்பாற்ற விட முடிந்தது. இந்த செய்தி எனக்குள் வருத்தம் ஏற்படுத்துச்சு. இந்த கதையில் உன்னை ஈர்த்த முதல் விஷயம் என்ன?
இந்த கதையில் என்னை ஈர்த்த முதல் விஷயம் வந்து ஜெயமோகன் டாக்டர் கேயின் உதவியாளராக மாற்றிக்கொள்ளும் போது இருவருக்கும் ஒரு நட்பு வளர்ந்தது. மிகவும் அதிர்ச்சியாகவும் இனிமையாகவும் இருந்தது.
நர்த்தனா, இக்கதையில் நீ பிரமித்து பார்த்த ஒரு விஷயம் கூறு. அது ஏன் உனக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது?
இக்கதையில் என்னை பிரமிக்க வைத்தது குட்டி யானை வழியோடு மருத்துவர் மீது நம்பிக்கை வைத்து நெடுந்தூரம் கடந்து வந்ததுதான். ஏனென்றால் இந்த குட்டி யானை டாக்டரின் சிகிச்சையை ஏற்கனவே பார்த்திருந்ததால் அதன் ஞாபக சக்தி என்னை மிகவும் வியப்படைய வைத்தது.
நன்றி பவித்ரா, நர்த்தனா. பிரணவிகா, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. கதையின் ஹீரோ யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி பற்றி சொல்லுங்க. இந்த கதையில் மூலமாக மருத்துவர் கே பற்றி நீ என்ன புரிந்து கொள்ளலாம்?
இந்த கதையில் கற்றுக்கொள்ள வேண்டியது டாக்டர் கே ஒரு அறிவுள்ள மற்றும் நல்ல மனம் கொண்ட மனுஷன் என்றது. அவர் தன்னோட அறிவும் அனுபவத்தையும் பயன்படுத்தி யானையை ரொம்ப கவனமாக சிகிச்சை செய்தார். இது அவரோட புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் அவரோட கனிவு வெளிப்படுகிறது. அவர் விலங்குகளுக்கு அன்புடன் கவனமும் உதவியும் கொடுக்கிறார். பிறகு குட்டி யானை அவரை மறக்காம தேடி வந்ததும் டாக்டர் கே ஒரு நல்ல இதயத்துடன் இருக்கிற மனுஷன் என்று காட்டுகிறது.
நன்றி பிரணவிகா. சரி பவித்ரா, இக்கதையில் இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்?
இக்கதையிலிருந்து நாம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்கும் மனசாட்சியும் நன்றியும் இருக்குது என்று தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களுக்கு ஆறு அறிவும் விலங்குகளுக்கு ஐந்தறிவும் என்று கூறுகிறோம். ஆனால் உதவி செய்தால் சில மதிந்த மனிதர்களுக்கு இல்லாத நன்றியும் விசுவாசமும் யானைகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் இருக்கிறது. நர்த்தனா, நீ மற்றவர்களையும் இதை படிக்க சொல்வாயா? இக்கதைக்கு பத்து மதிப்பெண்களில் எத்தனை தருவாய்?
இந்த கதையை நான் கண்டிப்பாக இன்னொரு மாணவிக்கு பரிந்துரைப்பேன் பவித்ரா. ஏனென்றால் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கையில் நான் இந்த அளவிற்கு உண்மையை உரைக்கும் ஒரு கதையை படித்ததே கிடையாது. எழுத்தாளர் ஜெயமோகன் மிகவும் தெளிவாக தன் கதையில் எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று, நல்ல மனிதனாக கழிவுகளை பொறுப்புடன் வீச வேண்டும், இல்லை என்றால் அது விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு சம்பவம் ஏற்படுவதற்கு முன்பே அதை தடுத்தால் அது எல்லோருக்கும் நல்லது. இக்கதைக்கு நான் எட்டு நட்சத்திரங்கள் கொடுப்பேன். ஏனென்றால் இதோடு சேர்த்து மனிதர்கள் செய்யும் இந்த தவறை எப்படி நிறுத்துவது என்று கூறியிருந்தால் நான் கண்டிப்பாக பத்து மதிப்பெண்களை தந்திருப்பேன். நன்றி, வணக்கம்.
யானை டாக்டர் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இனியா, பிரணவிகா, பவித்ரா, நர்த்தனா ஆகியவர்களை கௌரவித்து துணை முதல்வர் பொற்செல்வி அவர்கள் பதக்கங்களை வழங்குகிறார். மாணவர்களுக்கு கைத்தட்டி ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் பேசிய அனைத்து மாணவர்களும் சிறு நட்சத்திரங்களை. அவர்களின் தைரியம், முயற்சி மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுக்கள்.